Welcome to Haripriya home remedies. இப்போ ஓமம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் ஆறு பல் பூண்டு வந்து தட்டி நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட தாளிப்பு கரண்டி இருந்ததுன்னா அந்த கரண்டி எடுத்து லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஓமம் ஃபஸ்ட்டு ஓமம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து தீ வந்து மிதமான தீ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ரெண்டுமே வந்து கருகிடாமல் வந்து நல்லா கிண்டி விடுங்க. கடைசி வரைக்கும் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா கரிஞ்சிருச்சுன்னா அதோட ஸ்மெல் வந்து வேறு மாதிரி மாறிடும். ஸோ கரியாமல் லைட்டாக அது வந்து ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கரண்டியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு தூய்மையான ஒயிட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த ஒயிட் கிளாத்தில் வந்து இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணதை வந்து சென்டராக வந்து அதில் வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இப்போ இந்த ஒயிட் கிளாத்தை வந்து இந்த ஓமம் பூண்டை வந்து ஒரு முடிச்சு ஒரு முடிப்பு மாதிரி நம்ம வந்து அந்த கிளாத்தை வந்து மடிக்கணும். இப்போ வந்து நான் மடித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முடிப்பு மாதிரி மடித்து அது வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதுதான் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒத்தனமாக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா சூடு குறைஞ்சிருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி அதே தாளிப்பு கரண்டியை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அடுப்பு ஹையில் வச்சு கூட வந்து நீங்கள் வந்து அந்த கரண்டியை சூடு பண்ணி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அந்த கரண்டியை டச் பண்ணிடாதீங்க, அது நல்லா சூடாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி லைட் லைட்டாக அந்த முடிச்சை வந்து லைட் லைட்டாக அந்த மாதிரி தொட்டு தொட்டு வச்சு குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு பகுதியிலையும் முதுகு பகுதியில் மூக்கு கிட்ட வந்து நம்ம வந்து ஒத்தனம் கொடுக்கலாம். ஒத்தனம் கொடுக்க மூக்கடைப்பு உடனே கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் சளி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒத்தனம் காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு டைம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும் குழந்தைங்களுக்கு வந்து. இந்த மாதிரி குழந்தைங்களோட மார்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கையில் உள்ளங்கை உங்களோட உள்ளங்கையில் வந்து நீங்கள் தொட்டு தொட்டு பார்த்துக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு நல்லா தொட்டு தொட்டு பார்த்துக்கோங்க. சூடு வந்து கொஞ்சம் தாங்குகிற அளவுக்கு தான் இருக்கணும். அது குழந்தைங்களோட ஸ்கின்னுங்கிறப்ப நல்லா ஓரளவுக்கு மீடியமாகவே வந்து சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்க மார்பில் வச்சு வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வச்சு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே அவங்களுக்கு வந்து ரிலீஃப் இருக்கும். த்ரீ டேஸ்க்கு கண்டினியூஸாக ரெண்டு நாள் கொடுங்க. சப்போஸ் நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு டானிக் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இதையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வே சீக்கிரமாகவே வந்து குழந்தைங்களுக்கு சரியாயிரும். ஓமம் பூண்டு அவங்க சுவாசிக்கிறதுனால மூக்கடைப்பு நல்லாவே உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள்